அன்பான சகோதர சகோதரையே நாம் நினைத்து பார்க்க வேண்டும் இப்ராய்ம் அலிசா ஸ்லாம் அவர்களுக்கு அல்லா ஒரு மகனை கொடுக்கின்றார் மகனை கொடுத்து குறுமானி கொடுக்குமாறு சொல்கிறார் அதனால வந்து என்னோட ஆரம்பம் அப்படி தானே வருகிறது இப்ராய் நவி அலிஷா துஸ்லாம் அவர்கள் தன்னுடைய மனைவி இடத்திலே பேசுகிறார்கள் மகனிடத்திலே பேசுகிறார்கள் மகன் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பதில் சொல்கிறார் யா அமதி இஃப் அல் மார் ச இன்ஷா அல்லாஹ் என சாபீரின் என்னுடைய அருமை தந்தையே உங்களுக்கு என்ன கட்டளையிடப்பட்டிருக்கிறதோ அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்னை பொறுமையாளராக நீங்கள் பார்ப்பீர்கள் அப்படிங்கிற ஆஹ் எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை பாருங்க மகன்ட்டு போய் கேக்குறாங்க மகனே உன்னை குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு இறைவனுடைய கட்டளை மகன் எந்த விதமான தயக்கமும் படவில்லை மறுப்பும் சொல்லவில்லை மாறாக அவரே முன்வருகிறார் நீங்கள் செய்யுங்கள் நான் உங்களுக்கு உங்களோடு இணைந்து நிற்கின்றேன் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கின்றேன் என்னை நானே அர்ப்பணிக்கின்றேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க அது அன்புக்குரிய சகோதர சகோதரியே இங்குதான் நாம் பார்க்க வேண்டிய செய்தி இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா இறைவன் கேட்டால் தன்னுடைய மகனையே தருவதற்கு இப்ராஹிம் நபி அவர்கள் தயாரானார்கள் அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நோக்கம் உயர்ந்த உள்ளம் நமக்கு இருக்க வேண்டும் அந்த அர்ப்பணிப்பு உணர்வு தியாக உணர்வு இருக்க வேண்டும் என்பதுதான் குர்பானியினுடைய அடிப்படையான தத்துவமாகும்